இறை இயேசுவில் பிரியமான அருட்தந்தையரே, பாசத்திற்குரிய இறை மக்களே, குழந்தைகளே, இளைஞர்களே, இளம் பெண்களே, ஒரு அற்புதமான மாலை வேளை. வழக்கத்திற்கு மாறாக இந்த ஆலயத்தில் நாம் அனைவரும் சிறிது மழை பொழிந்திருந்தாலும் அதையும் பொருட்படுத்தாமல் நமது வேலைகளை எல்லாம் விட்டுவிட்டு ஆண்டவனோடு சிறிது நேரம் நமது நேரத்தை செலவிடவும், நமது ஊரின் பாதுகாவலரான பதுவை நகர் புனித அந்தோணியாருடைய ஆசிரையும் பரிந்துரையையும் அவரை பற்றியும் தெரிந்து கொள்ளவும் வந்திருக்கிறோம். இது ஒரு மங்களகரமான ஆசீர்வாதமான தருணம். பதுவை புனித அந்தோணியார் என்பவர் கோடி புனிதர் என்று அழைக்கப்படுகிறார். தூய்மையின் லில்லி மலர் என்றும் மறையுரையின் மாவேந்தர் எனவும் நன்னாக்கு அழியாதவர் என்றும் அற்புதங்களின் ஆனந்தர் என்றும் மறை போதனையின் மாணிக்கம் என்றும் திரு அவையின் தீபம் என்றும் பதுவை நகரின் பதியர் என்றும் அழைக்கப்படுகிறார். இவருக்கு இத்தனை டைட்டில். நம்ம ஊர்ல பெரும்பாலும் பார்க்கலாம், அந்தோணிங்கிற பேரு சகஜமா வச்சிருப்பாங்க. எந்த கிராமத்துக்கு போனாலும் அந்தோணி சாமி, அந்தோணிங்கிற பேரு இருக்கும். ஆண்களுக்கு பெரும்பாலும் நமது ஊரில் வைக்கப்படக்கூடிய ஒரு பெயர் ஒன்று ஜோசப்பு, இன்னொன்னு அந்தோணி. அந்தோணி முத்து, அந்தோணி சாமி, அந்தோணி, டோனி, இப்படி பேர் வச்சிருப்பாங்க. திருச்சபையில் பல புனிதர்கள் இருக்கிறார்கள். அனைவருமே இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அனைவரும் புனிதம் நிறைந்தவர்கள். ஆனால் ஒரு சிலருக்கு ஒரு மிகப்பெரிய புகழும் பெயரும் உண்டு. இன்று நமது ஊரின் பாதுகாவலர் இருக்கக்கூடிய புனித அந்தோணியார், அவருக்கு நாம் திருவிழா எடுக்கிறோம். இந்த அந்தோணி அப்படின்னு என்ன யாருக்கா தெரியுமா? அந்தோணி பேர் வச்சிருக்கோம் இல்லையா, அந்தோணியின் அர்த்தம் என்ன? ஏதோ ஞானஸ்நானம் கொடுத்தார் சாமி, பங்கு சாமியார், அவ்வளவுதான். எனக்கு என் பேருக்கு அர்த்தமே தெரியல, என் பேர் அந்தோணி முத்து, அந்தோணி சாமி, ஆனா பேர் தெரியலன்னு நம்ம சொல்லுவோம். அந்தோணி என்பதற்கு ஆங்கிலத்தில் பிரைஸ்லெஸ் ஒன், அதாவது பிரசித்தி பெற்ற ஒருவன் அல்லது விலை மதிப்பு பெறாதவன், விலை மதிக்க பெற்றவன்.
இப்ப நம்ம நவரத்னங்களை தானே விலை மதிக்க பெற்றதுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஆக அந்தோணி என்பவன் என்ன அர்த்தம்னா, அந்தோணி என்ற பெயருக்கு விலை மதிக்க பெற்றவன், பிரசித்தி பெற்றவன், புகழ்ச்சிக்குரியவன் என்பது பொருள். இந்த சாதாரண அந்தோணி என்பவனுக்காக கொடுக்கப்பட்ட இந்த அருள் வரம் அல்ல இது. யாருக்காக அவன் புகழ்ச்சிக்கானவன், யாருக்காக பிரசித்தி பெற்றவன், யாருக்காக விலை மதிக்க பெற்றவன் என்று சொன்னால், நம் ஆண்டவர் அருள்நாதர் நாசரேத்து இயேசுவின் பெயரால் அவர் திருமுழுக்கு பெற்றதால், அவரை தன்னுடைய ஆண்டவராக அவர் ஏற்றுக்கொண்டு தனது வாழ்க்கையில் அறிக்கையிட்டதால், அவரை அன்பு செய்து துறவியாக வாழ்ந்து அவருக்கு சாட்சியம் பகர்ந்து மடிந்ததால் அவர் விலை மதிக்க பெற்றவர், அவர் பாக்கியம் பெற்றவர். அதான் உண்மையான பேர். அன்புக்குரியவர்களே, நீங்க கதையெல்லாம் படிச்சிருப்பீங்க. ஷேக்ஸ்பியர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆங்கில எழுத்தாளர், ஆசிரியர் இருக்கிறார். நாவல் ஆசிரியர், நாடக ஆசிரியர், கவிதை எழுதியவர், மிக பிரசித்தி பெற்றவர் இலக்கியத்தில், ஆங்கில இலக்கியத்தில். அவர் படிக்காதவங்களே கிடையாது. கல்லூரிக்கு போனாலே, இலக்கியம் படிச்சாலே அவர் கண்டிப்பா படிச்சுதான் ஆகணும். அவர் எழுதிய ஒரு அற்புதமான ஒரு நாடகம், ரோமியோ ஜூலியட் என்ற ஒரு நாடகம். எல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த நாடகத்தை பத்தி படிச்சிருப்பீங்க. ரோமியோ என்ற ஒரு இளைஞனும் ஜூலியட் என்ற ஒரு இளம் பெண்ணும் காதல் வயப்படுகிறார்கள். ஒருத்தர் ஒருத்தர் இள வயசுல சகஜம்தான், அன்பு செய்ய ஆசிக்கிறாங்க. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, அவங்க அப்பா அம்மாவுக்கு பிடிக்கல. ரோமியோ அப்பா சொல்றாரு, யாரு வீட்டுல வேணாலும் பொண்ணு கட்டு, என் எதிரியான மகளுடைய ஜூலியட்டை நீ திருமணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. இப்ப ஜூலியட் வீட்டுல என்ன சொல்றாங்கன்னா, எம்மா நீ யாரை வேணாலும் கட்டு, ஆனால் என் எதிரியின் மகனான ரோமியோவை நீ திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி வீட்டுல சொல்றாங்க. இப்ப நமக்கு தெரியும், நம்ம எதை செய்யக்கூடாதுன்னு சொல்றோமோ அதைத்தான் நம்ம செய்யணும்னு தோணும். நாளொரும் மேனியும் பொழுதொரு வண்ணமாக எதிர்ப்புகள் வலுக்கின்றன. எதிர்ப்புகள் எந்த அளவுக்கு வருகிறதோ அந்த அளவுக்கு வீரியமாக இன்னும் ஒருவரை ஒருவர் அவர்கள் அன்பு செய்கிறார்கள். வீட்டுக்கு தெரியாம ஒளிஞ்சு அன்பு செய்யற அளவு பண்றான், அங்க ஓடி அன்பு செய்யறான், எல்லாம் தெரிஞ்சது பெற்றோருக்கு. விரட்டுறான்.
ஒரு காலகட்டத்தில் சொல்லுகிறார்கள் பெற்றோர்கள், நீ அந்த பொண்ணு அன்பு செய்யணும் உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டு குடும்பமும் அவர்களை கொலை செய்ய பார்க்கிறது. எதற்காக? அவர்கள் ஒருவரை ஒருவர் அன்பு செய்வதற்காக. அது செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப எங்க பண்றான் அந்த ரோமியோ என்பவன்? அந்த காலத்துல போலீஸ் ஸ்டேஷன்ல ரொம்ப கிடையாது. எங்க ஓடுறான்? தன் உயிருக்கு பயந்து ஓடுகிறான். பங்குச்சாமியிட்ட ஓடுறான். அங்க இருந்த பங்கு சாமியார் பேரு லாரன்ஸ். இப்ப நம்ம ஊர்ல பிரச்சனைனா பங்கு சாமியிடம் பார்க்கிறோம், கருத்துக்களை கேட்கிறோம். ஞான ஆலோசனை சொல்லக்கூடியவர், ஆன்மீகத்தில் நமக்கு அறிவுரை வழங்கக்கூடியவர் என்பது நமக்கு தெரியும். ஆகவே அந்த ஃபாதர் பேரு லாரன்ஸ். பங்கு சாமியார்ட்ட ஓடுறான், சாமி சாமி என்னைய காப்பாத்துங்க. என்னப்பா இந்நேரத்துக்கு வர்ற ராத்திரில என்ன பிரச்சனை? பாருங்க சாமி, இந்த ஜூலியட்டுங்கிற ஒரு பொண்ணை அன்பு செய்யறேன், ஆனா எங்க வீட்டுல எதிர்ப்பு, அந்த பொண்ணு வீட்டுல எதிர்ப்பு. அந்த பொண்ணு ஒடியாந்துடுறான். இப்ப ரெண்டு பேரும் வந்தாச்சு. இப்ப எங்க ரெண்டு பேருமே காப்பாத்தி ஆகணும் சாமி. நீங்க என்னாச்சு? நாங்கள் ஒருவரை ஒருவர் அன்பு செய்கிறோம். அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை. ஆக ஒருவரை ஒருவரை விட்டு பிரிந்து வாழ முடியாது. நீங்க தான் எப்படியே சேர்த்து வைக்கணும். ஆனா எங்க வீட்டுல கொலை செய்ய பாக்குறாங்கன்னு சொல்றான். அப்ப ஒரு பங்கு சாமியார் கேட்கிறார் இல்லையா, செல்வா கல்யாணத்தை கேட்பாங்க இல்லையா, உண்மையிலேயே நீ அந்த பொண்ணை திருமணம் செய்ய முழு மன சுதந்திரத்துடன் வந்திருக்கிறியா கேட்கிறாரா இல்லையா? கேட்கிறான். அது மாதிரி அவர் பங்கு சாமியார் கேட்கிறாரு. லாரன்ஸுங்கிற பங்கு சாமியார் ரோமியோட கேட்கிறாரு, ஏப்பா உண்மையிலேயே அந்த பொண்ணை நீ அன்பு செய்கிறியா? உண்மையிலேயே அந்த பொண்ணு இல்லாம உன்னால வாழ முடியாதா? ஆமா சாமி, அவதான் என் வாழ்க்கை, என் வழி, என் ஒளி, என் உயிருங்கிறான். அதே மாதிரி அந்த பொண்ணை கேட்கிறாரு, அந்த பொண்ணு அப்படித்தான் சொல்றான். அப்பொழுது அவர்கள் ஒருவர் மற்றவர் மீது கொண்டுள்ள அந்த அன்பையும் ஸ்பரிசத்தையும் அந்த காதலையும் உணர்ந்து கொண்டவர் அந்த பங்கு சாமியார் சொல்றாரு, ஆங்கிலத்தில் சொல்லுவாரு, Romeo and Juliet, these violent delight will have violent end என்று சொல்லுவார். அதாவது ரோமியோ ஜூலியட் நல்லா கேளுங்க, நீங்கள் ஒருவர் மற்றவர் மீது கொண்டுள்ள அந்த இனப்புரியாத காதல், அன்பு, ஸ்பரிசம் ஒரு பெரிய பேராபத்தை தர காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லுவார். அன்பு செய்வது என்பதிலே ஆபத்து தான், அப்படித்தானே? நமது ஊர் புனிதர் பதுமை புனிதர் அந்தோனியார் கடவுளை அன்பு செய்கிறார், கிறிஸ்துவை அன்பு செய்கிறார். அந்த கிறிஸ்துவை அன்பு செய்வதால் அவருக்கு வந்த பிரச்சனை என்ன? பஞ்சு மத்தையில போட்டு அவருக்கு சாப்பாடா கொடுத்தாங்க? இல்லை.
அவர் வாழ்ந்த காலம் 36 காலம் தான், 36 ஆண்டு தான். 24 வயதுல அவர் சாமியார் ஆகிறாரு. மொத்தம் 12 வருஷம் தான் சாமியார் இருந்திருக்கிறார். அந்த 12 வருஷத்துல வாழ்க்கை முடிந்து விட்டது. நம்ம அருள்நாதர் நாசரேத்து இயேசு வாழ்ந்த காலம் 33 காலம். இவர் 36 காலம் வாழ்றார், 36 ஆண்டு வாழ்றார். இன்னும் ஒரு 3 ஆண்டு சேர்த்து வாழ்கிறார். குறித்த காலத்தில் குறிப்பிட்ட தன்னுடைய இளம் வயதில் தன் உயிரை இழக்கிறார். அன்புக்குரியவர்களே, எதற்காக இழக்கிறார்? உயரிய லட்சியத்திற்காக இழக்கிறார். கிறிஸ்துவை அனுபவித்து உலகெங்கும் சென்று அறிவிக்க வேண்டும். இப்போ ஒருத்தனுக்கு நல்லது நடக்குதுன்னு சொல்லுவான், எப்போ அங்க போங்க, நான் மட்டும் நல்லா இல்ல, நீங்க போனா நல்லா இருப்பீங்க, நல்லது நடக்கும் போங்க அப்படின்னு சொல்லி அந்த நல்ல நற்செய்தியை உலகெங்கும் சென்று பறைசாற்ற வேண்டும், இறை வார்த்தையை அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சின்ன பிள்ளை அவருக்கு ஆசை இருக்கு. சொல்றாங்க, அவருக்கு 15 வயசு, 15 வயசுல ஸ்கூல் முடிச்ச உடனே அகுஸ்தீனார் சபையில சேர்றாரு. சபையில சேர்ந்து அவர் குருவாக மாறுவதற்கு தன்னை தயாரிக்கிறார். 15 வயசுல போர்ச்சுகல் நாடு லிஸ்பன் நகரில் பிறக்கிறார். அதே ஊரை சேர்ந்தவர் நமது மறைமாவட்ட புனிதரான அருளானந்தர். நல்லா கவனிக்கணும், அருளானந்தர் போர்ச்சுகல் நாடு லிஸ்பன் நகரை சேர்ந்தவர். அதே ஊரை சார்ந்தவர் நமது புனிதர் பதுவை நகர் அந்தோனியார், அந்த நாட்டை சேர்ந்தவர். 15 வயசுல அந்த அகஸ்தினார் மடத்தில் சேர்ந்து குருவாக மாறுவது தன்னை தயாரிக்கிறாரு. என்ன செய்கிறார்? படிக்கும் போதே பார்க்கிறாரு, மொரோக்கோ நாட்டிற்கு பிரான்சிஸ்கன் சபையை சார்ந்த மறை போதக பணியாளர்கள் போறாங்க. போயிட்டு அவங்க இறை வார்த்தையை அறிவிக்கிறார்கள். இறை வார்த்தை அறிவித்ததால் அங்கு மறைசாட்சியாக கொல்லப்படுகிறார்கள் மொரோக்கோ நாட்டுல. அப்ப இவருக்கு என்ன ஆசை வருது? நம்மளும் மொரோக்கோ நாட்டுக்கு போவோம், இறை வார்த்தையை அறிவிப்போம், கிறிஸ்துவுக்காக நான் என் உயிரை கொடுத்து வேத சாட்சியாக மரிப்பேன் என்று அந்த இளம் வயதில் 15 வயதில் அவருக்கு அந்த ஒரு பேராவல் வருகிறது. ஷேக்ஸ்பியர் சொல்றான் இல்லையா, நீங்கள் ஒருவர் மற்றவர் மீது கொண்டுள்ள அந்த இனம் புரியாத அன்பு பெரிய ஆபத்தை தர காத்திருக்கிறது. என்ன செய்யறாரு? கிறிஸ்துவின் மீது இவர் பேராவல் கொண்டு அன்பு செய்ததால் அந்த இளம் வயதிலேயே நான் கிறிஸ்துவுக்காக வேத சாட்சியாக மரிக்க வேண்டும், கடல் கடந்து கப்பலில் பயணிக்க வேண்டும், இறை வார்த்தையை படிக்க வேண்டும், நான் அனுபவித்த கிறிஸ்துவை பிறருக்கு அறிவிக்க வேண்டும், அதற்காக என் உயிரையும் நான் கொடுக்க வேண்டும்ங்கிறான். கப்பல்ல ஏறுறாரு. 24 வயசுல குருவாக மாறுகிறார். மாறிய பிறகு கப்பலில் பயணிக்கிறார் மொரோக்கோவுக்கு. போகும்போது பயங்கர புயல் காத்து, கப்பல் போக முடியல. எப்படியாவது போய் மொரோக்கோ நாட்டுல தரையில இறங்கி நம்ம இறை வார்த்தையை போதிக்கணும்னு ஆசைப்படுறாரு, முடியல. கப்பல் மாலுமி சொல்றான், கப்பல் போகாது, கவுந்துரும், திருப்புறான். திருப்பி வருகின்ற பொழுது சிசிலியா என்ற ஒரு நகரில் அங்கு கப்பல் நிற்கிறது. அங்கு அவர் இறங்குறார். இளம் வயசு குரு, நல்ல புதுசா குருவானவர், கவனிக்கணும். எல்லாரும் ஆசைப்படுவோம் இல்லையா, எங்க போகணும்? வெளிநாட்டுக்கு போகணும், காசு சம்பாதிக்கணும், காரு வாங்கணும், ஏசியில படுத்து தூங்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும், நல்லா மகிழ்ச்சியா இருக்கணும் என்ற மனநிலை நிலவக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் இளம் வயதிலே நாம் போய் கஷ்டப்பட்டு கடவுளுக்கு சான்று பகர்ந்து இறை வார்த்தை அறிவிக்கணும் என்ற எண்ணத்தோடு பயணித்தவர் வருத்தத்தோடு சிசிலியாவுக்கு வர்றார். அங்க இறங்கிட்டார். இறங்கியவுடன் அவர் அசிசி நகரை சார்ந்த பிரான்சிஸ் அவர்களை சந்திக்கிறார். பிரான்சிஸ் அசிசியார் அற்புதமான மாபெரும் ஒரு புனிதர், மாபெரும் ஒரு புனிதர், கிறிஸ்துவை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்த ஒரு மாபெரும் புனிதர். அவரை சந்திக்கிறார். சொல்றாரு, அந்தோணி, சரி உங்க நாட்டுக்கு போக முடியல, போர்ச்சுகலுக்கு போக முடியல, நீ இங்கே இரு, இருந்து ஒரு பங்குல வந்து சாமியார் இருந்து பங்கு சாமியாரா இரு அப்படின்னு சொல்லி சொல்றார். அவர் நாட்டிற்கு, போர்ச்சுகல் நாட்டிற்கு திரும்பி செல்லாமல் அந்த சிசிலியா நகரத்துல என்ன செய்கிறார்? அவர் வந்து அங்கு மறைபோதக பணி செய்கிறார். பங்கு சாமியார் வந்து மறைபோதக பணி செய்கிறார். இப்படி ஒரு நாள் அந்த கிராமத்துக்கு பக்கத்துல அந்த மறை மாவட்டத்துல ஒரு குருப்பட்டம் நடக்குது. அந்த குருப்பட்டம் நடக்கின்ற பொழுது இவரும் போறாரு. போய் நம்மளும் போயிட்டு வருவோம், பங்கு சாமியார் தானே, போய் அதுல கலந்துக்கலாம்னு போறாரு. அங்கு போனவுடன் அன்று அந்த அருள் பொழிவு செய்யப்படக்கூடிய நிகழ்விலே மறை உரை ஆற்றுவதற்கான ஒரு ஃபாதர் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. சபை சாமியார் சொல்லியிருக்கிறாரு, சபை தலைவர் ஒரு பிரதருக்கு வந்து குருப்பட்டம் கொடுக்குறாங்க, ஒரு சாமியாரை வந்து நீங்க மறையுரை வச்சிருங்க, போதனை கொடுத்துருங்க, பிரசங்கம் வச்சிருங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த பிரசங்கம் கொடுக்குற சாமியார் வரல. இப்ப என்ன சொல்றாரு, திடீர்னு வந்திருக்கிறாரு ஒரு புது சாமியாரு. யாருப்பா? அந்தோனியா, நீ பிரசங்கம் கொடுப்பாங்கிறார். அவருக்கு அது என்ன, என்னைய போய் கேட்குறீங்க, நான் ரொம்ப படிக்கல, உங்களை மாதிரி பெரிய விஷயம்லாம் எனக்கு தெரியாது, நான் சாதாரண ஆளு, இப்பதான் சாமியார் ஆயிருக்கிறேன், எனக்கு ரொம்ப தெரியாது. இல்ல இல்ல நீ கொடு அப்படி என்று அந்த சபை தலைவர் சொல்கிறார்.
ஆயிரக்கணக்கான மக்கள் குழுமி இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அவர்கள் மத்தியிலே விவிலியத்தை அற்புதமாக விவரித்து இறை வார்த்தையை மக்களுக்கு பகிர்ந்தளிக்கிறார். அவர் சொன்ன அந்த பிரசங்கத்தை கேட்டு, மறையுரை கேட்டு மக்கள் மலைத்து போகிறார்கள். கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொள்கிறார்கள். யாருப்பா இவன், எங்கிருந்து வந்திருக்கிறான், இப்படி பிரசங்கம் வைக்கிறானே, இறை வார்த்தையை நமக்கு தெளிவாக விளக்கி நம் உள்ளத்திலே தீ பற்றி எரியும் அளவிற்கு, கிறிஸ்துவின் மீதும் திருஅவையின் மீதும் நாம் நம்பிக்கை கொள்ளும் அளவிற்கு, அன்பு கொள்ளும் அளவிற்கு நம்மை உத்வேகப்படுத்துகிறானே, இவன் யார் என்று வந்திருந்த எல்லாம் கேட்கிறான். போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்த சாமியார் இருப்பான், புதுசா வந்திருக்கிறாரு நம்ம ஊருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்கிறார்கள். சென்ற இடமெல்லாம் இறை வார்த்தை அறிவிக்கிறார். அதான் சொல்றாரு, இறை வார்த்தை அறிவிக்கிறார். அவர் இறந்துறாரு. இறக்குறப்ப என்ன ஆகுது? அடக்கம் பண்றான். அடக்கம் பண்ணி 30 ஆண்டுகள் கழித்து அவருடைய கல்லறை தோண்டப்படுகிறது. தோண்டப்பட்டு அவர் உடலை எலும்பெல்லாம் எடுத்து வேற இடத்துல அடக்கம் பண்ணலாம்னு சொல்லி தோன்றான். அப்ப இருந்த பாப்பரசர் வந்து கொடுத்து கட்டளை கொடுத்து திறங்க, கல்லறை திறங்கன்னு சொல்றாங்க. கல்லறையை திறந்து பார்த்தா உடம்புலாம் அழுகிடுச்சு, நாக்கு மட்டும் அப்படியே இருக்கு. நாக்கு அழுகாமல் இருந்தது. நாக்கு அழுகாமல் இருந்தது. ஏன் அழுகாமல் இருந்தது? பொனவந்தர் என்ற புனிதர் சொல்லுகிறார், கிறிஸ்துவை உமது நாவு பாடி புகழ்ந்ததால் இளம் வயதிலேயே கிறிஸ்துவின் மீது ஆர்வம் கொண்டு அவரை அன்பு செய்து உன் நாவால் பாடி புகழ்ந்ததால். பாடினார்ல ஜேம்ஸ், ஆண்டவரை பாடி புகழ், கிறிஸ்துவை நாவால் பாடி புகழ், சங்கீதத்தை எடுத்து வாசி, இறைவனை புகழ்ந்து பாடு. அப்படி நீ பாடியதால் அந்தோனி உன் நா அழுகாமல் இருந்ததுங்கிறார் பொனவந்தர் என்ற புனித. அன்புக்குரியவர்களே, இந்த உலகிற்கு நாம் எதற்கு படைக்கப்பட்டிருக்கிறோம்? சர்வேஸ்வரனை வணங்க வேண்டும். நம்மை படைத்து பராமரித்தோறும் இறைவனை பாடி புகழ்ந்து துதிக்க வேண்டும். நம்ம ஏதாவது துதிக்கிறோம்? சண்டை. எதை பேசக்கூடாதோ அதைத்தான் பேசுறோம். எதை செய்யணுமோ அதை செய்யறதில்ல. வள்ளுவர் சொல்றான், இனிய உளமாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. ஏன்பா கடுமையான சொல்ல பயன்படுத்தாத, இனிமையான சொல்லா சொல்லுப்பா. சிவசாமி சொல்றார் இல்லையா, நான் கனிவும் மனத்தாழ்ச்சியும் உடையவன். கனிவு அப்படி மாங்கனி மாறி, பலாக்கனி மாறி, முக்கனி மாறி சுவையா இருக்கிறான் பேச்சு. நம்ம பேச்சு எப்படி இருக்கு? கரடு முரடா இருக்கு. உறவை வளர்ப்பதாக இல்லை, உறவை உடைப்பதாக இருக்கிறது.
இறை வார்த்தையை பாடி புகழ்கிறான், அற்புதமான வாசகங்களால் பாடி புகழ்கிறான். ஆகவேதான் அவர் சொல்றார், குணவந்தர் அவருடைய நா அழுகாமல் இருந்தது. சரி, என்ன பண்றார்? மறையுரையை போதிக்கிறார். அவர் நற்கருணை மீது அளவு கடந்து அன்பு கொண்டிருந்தார். கிறிஸ்துவின் பிரசன்னம் பரிபூர்ணமாக இருக்கிறது. பாடுறோம் இல்லையா? பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே, புவி நிரம்ப பொன் தந்தாலுமே பலிக்கு ஈடில்லையே, பரமனே இப்பலி பொருளாய் எழுந்தருள்வாரே, பக்தியார்வம் நிறைந்து நம்மை ஒப்பு கொடுப்போமே. நற்கருணை. கிறிஸ்து பரிபூர்ணமாக முழுவதுமாக பிரசன்னமாக இருக்கிறார். அவர் சொல்றாரு, பிரசங்கம் வைக்கிறாரு. எப்பா சாமியார் சொன்னார்ல, பங்கு சாமியார், உங்க பங்கு சாமியார் பூசைக்கு முன்னாடி யாரும் பேசாதீங்கப்பா, பிள்ளைங்களாம் ஓடாதீங்க, அமைதியா உட்கார்ந்து நற்கருணை நாதரை வாங்குங்க, இறை வார்த்தைக்கு செவிப்படுங்க, பக்தியோடு பங்கெடுங்க. ஏன்னா கிறிஸ்து பலியிடப்படுகிறார், கிறிஸ்துவில் பலிப்பொருளாக வருகிறார், பலியிடுபவராக வருகிறார். ஆகவே அருள்நாதர் இயேசு கிறிஸ்து இந்த பீடத்தின் மீது பிரசன்னமாக இருக்கிறார் நற்கருணை அப்படின்னு சொல்லி அந்தோணி பிரசங்கம் வைக்கிறார். ஒருத்தன் சொல்றான், என்ன நற்கருணை? கோதுமை ரொட்டியை வச்சுக்கிட்டு அதுல நற்கருணை என்ன இருக்குது? நான் நம்ப மாட்டேன், நான் நம்ப மாட்டேன் அப்படிங்கிறான். அவர் வாதம் செய்ய விடவில்லை. அவன் கழுத வச்சிருந்தான். அந்தோனியா சொல்றாரு, தம்பி நான் உன்கிட்ட வாதம் பண்ண விடல, வர விரும்பல, சண்டை போட விரும்பல. ஒண்ணு செய், நீங்க கழுத வச்சிருக்கீங்கல்ல, உங்க கழுதையை 3 நாளைக்கு சாப்பாடு கொடுக்காமல் உணவு கொடுக்காமல் பட்டினியா வைத்து விடுங்கள். 3 நாள் கழித்து அந்த கழுதையை கூட்டிட்டு வாங்க இங்க, நான் கழுதைக்கு சாப்பாடு வைக்கிறேன், திவ்ய நற்கருணை அங்கு வைக்கிறேன். அந்த கழுதை 3 நாள் உணவு உண்ணாமல் பட்டினி கிடக்கக்கூடிய அந்த கழுதை நற்கருணையை நாதரை வணங்காமல் அங்கு கொடுக்கும் உணவை உண்டு விட்டால் நீ சொல்வதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நற்கருணையில் கிறிஸ்து பிரசன்னமாக இல்லை. ஆனால் ஆனால் பசியால் வாடக்கூடிய அந்த கழுதை உணவை உண்ணாமல் கிறிஸ்துநாதரை நற்கருணைநாதரை முழந்தாள் படியிட்டு வணங்கினால் நீ கிறிஸ்துவை நம்ப வேண்டும், அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவரை நீ அறிக்கையிட வேண்டும். செய்வாயா?
சவால் விடுறேங்கிறார். அவன் வர்றேன் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி 3 நாள் கழுதைக்கு சோறு போடாம சாப்பாடு கொடுக்காம வச்சிருக்கான். புல்லு போடலை, சாப்பாடு போடல. 3 நாள் கழிச்சு கொண்டு வரான். அவர் நற்கருணை நாதரை பீடத்தின் மேல் வைக்கிறார், உணவு வைக்கப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, என்ன அதிசயம்! கழுதை 3 நாள் பட்டினியாக கிடந்த கழுதை உணவை உண்ணாமல் நற்கருணை நாதரை பார்த்து ஓடி வந்து முழந்தாள் படியிட்டு வணங்கியது. கைதட்டுங்க, கைதட்டுங்க. ஆண்டவரின் வல்லமை, ஆண்டவரின் வல்லமை. கடவுள் நமக்கு நன்மை செய்து கொண்டே இருப்பார். பல வேளைகளை நம்ம நினைக்கலாம், எனக்கு என்னால முடியல, எனக்கு எப்படி நடக்கும், நானா என்னால முடியுமா, என் புள்ள படிப்பானா, எனக்கு வாழ்க்கை இருக்கா, எனக்கு வியாதி ஆகி போச்சு, வசதி இல்லாம இருக்கிறேன், வீட்டுல பிரச்சனை, கடன் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, எனக்கு மறுவாழ்வு உண்டா ஆண்டவரே என்று நம்பிக்கையற்று நாம் பலமுறை வாழ்ந்திருக்கிறோம். நீ முதல் மாசம் வாசித்தாங்கல்ல, திருத்தூதர் பணி, அப்போஸ்தலர் பணி 17வது அதிகாரம் 28வது வசனம் அழகா எழுதுறாரு லூக்கா. என்ன சொல்லுகிறார்? நாம் அவரால் வாழ்கிறோம். என் வாழ்க்கை அவர் போட்ட பிச்சைப்பா. நான் இன்னைக்கு உயிரோட இருக்கேன்னா அவர் தான். எத்தனையோ பேர் கொரோனாவால செத்து போனான் இல்லையா? எத்தனையோ பேர் மாண்டு விட்டார்கள். ஆனால் நாம் இன்றும் ஜீவித்திருக்கிறோம், உயிரோடு இருக்கிறோம். யாரால்? ஆண்டவனால், மருணாதர் இயேசு கிறிஸ்துவால். நாம் அவரால் வாழ்கிறோம். 28வது வசனம் சொல்லுது, அவரில் வாழ்கிறோம், ஆகவே அவருக்காகவே வாழ்வோம். இந்த உயிர் அவர் கொடுத்த கொடை. இந்த உயிரை கொடுத்தவனுக்கே கொடுப்பதுதானே முறை. கொடுக்கிறான் அந்தோணி, எடுத்துக்க. இந்த உயிர் நீ கொடுத்தது, நீ கொடுத்த ஒரு அருள் பிரசாதம். இந்த உயிரை உனக்கே நான் தருகிறேன். எதை நான் தருவேன் இறைவா, உன் இதயத்தின் அன்பிற்கீடாக எதை நான் தருவேன் இறைவா. எதை தர முடியும்? முடிய வெட்டுறேன், மொட்டையை போடுறேன், அவர் கொடுத்தது. கத்திரிக்காய் வைக்கிறேன், அவர் கொடுத்தது. விவசாயத்துல வரக்கூடிய பொருளை தர்றேன், அவர் கொடுத்தது. பணம் தர்றேன், அவர் கொடுத்தது. எல்லாமே அவர் கொடுத்தது. அவருக்கு என்ன தருவாய்? நீ உன்னை கொடு, உன் அன்பை கொடு. என் ஆண்டவரை நான் அன்பு செய்வேன். ஃபாதர் வாஸ்தால் நற்செய்தி ரெண்டே கட்டளை, உன் கடவுளாகிய ஆண்டவரை உன் கடவுளாகிய ஆண்டவரை, உன்னை படைத்தவனை, பராமரித்தவனை, பாதுகாக்கிறவனை இந்நாள் வரை உன் முழு இதயத்தோடும் உன் முழு ஆற்றலோடும் முழு வல்லமையோடும் அன்பு செய். அந்தோனியார் செஞ்சாரு. ஆகவேதான் அவர் கடவுளுக்கு உகந்த ஒரு புனிதராக மாறினார், இருந்தார். எத்தனை புதுமைகள். ஒருத்தன் மீன் பிடிக்க போயிருக்கான். இது யார் சொன்னார்னா, கல்கத்தாவில் நான் இருந்தேன். அப்ப சேசபை சார்ந்த ஒரு தியான இல்லம் இருக்காங்க, போயிருந்தேன் 2006. அப்ப நான் ஜாமியார், 2003 குருவாயிட்டேன் 2006. இப்பொழுது கல்கத்தா உயர்மறை மாவட்டத்தினுடைய பேராயராக இருக்கக்கூடிய மேதகு தாமஸ் டிசூசா என்ற ஒரு ஆயர் இருந்தார். இப்ப அவர் தான் இருக்கிறாரு. அவர் எங்களுக்கு தியானம் எடுக்க வந்திருந்தார். சாமியார் படிக்கிற சாமியார் இருக்கலாம். அப்ப நாங்க இளம் குருவாகி ஒரு 3 ஆண்டு காலமாக இருந்தது. அப்போ அவர் சொன்னாரு, அந்தோனியார்கிட்ட ஒருத்தன் வேண்டிட்டு போயிருக்கான். என்ன வேண்டிட்டு போனானா, அந்தோனியாரே நான் மீன் பிடிக்க போறேன், இன்னைக்கு மீன் பிடிப்பேன், மீன் வர்றதுல எனக்கு பாதி உனக்கு பாதி, ஓகே அக்ரிமெண்ட் ஓகே தானே அப்படின்னு சொல்லி போயிருக்கான். மீன் எப்படி பிடிக்க போனான்? தூண்டில எடுத்துட்டு போயிருக்கான். தூண்டில உள்ள போட்டான், குளத்துக்குள்ள மீன் இழுக்குது, நல்லா பெரிய மீன் இழுக்குது. ஆஹா, இன்னைக்கு பெரிய மீன் வந்துச்சுடா, நமக்கு நிறைய காசு கிடைக்கும் சொல்லி இழுக்கிறான். தூக்கையிலே பெரிய மீன். ஆஹா நல்ல மீன் அந்தோனியாரே, சரி நான் பிறகு நாளைக்கு உனக்கு தர்றேன் அப்படின்னு நினைச்சு தூக்குறான். மீன் துள்ளி கூச்சி உள்ள விழுந்துருது. என்ன அந்தோனியாரே, நான் சும்மா ஜோக்குக்கு சொன்னேன், நீ பாட்டுக்கு மீன் எடுத்துக்கிட்டிய அப்படின்னு சொன்னான். நாம் பல வேளைகளில் கடவுளிடம் பல உடன்படிக்கை செய்கிறோம். ஆண்டவரே உனக்கு உகந்த காரியத்தை செய்வேன், எனக்கு நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்றோம். ஆனால் நாம் பெறுகிறோம். ஆனால் நாம் கொடுத்த கடமைகளை, வாக்குறுதியை நாம் நிறைவேற்றுவதே கிடையாது, கிடையவே கிடையாது. அன்புக்குரியவர்களே, அவர் சொல்லுகிறார், சொந்த வார்த்தையை படி நீ வாழ், கடவுளை அன்பு செய், அயலாரை அன்பு செய். அந்தோனியார் சொல்றாரு, நமது கால்களும் கைகளும் எதற்கு படைக்கப்பட்டிருக்கிறது? இல்லாதவரை நாடி தேடி ஓடி சென்று உதவி செய்ய படைக்கப்பட்டிருக்கிறது. நம்ம ஒருத்தர் அன்பு செய்யறோமா? அண்ணன் தம்பி அன்பு செய்யறோமா? சித்தப்பா மக்கள் ஒன்னா இருக்கமா? கிடையாது. நிறைய பிரச்சனை, கோர்ட்ல பிரச்சனை, சொத்து பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை. இறையரசை கட்டி எழுப்புவது என்பது என்ன? என் சகோதரனை என் சகோதரி அன்பு செய்யணும், அவனை நான் மன்னிக்கணும், ஏத்துக்கணும். அன்பார்ந்தவர்களே, நான் சம்பைக்கு பங்கு சாமியாரை வந்து ஏறக்குறைய போயிட்டு 9 மாசம் ஆயிடுச்சு.
நான் அந்த ஏரியாவுக்கு ரொம்ப பழக்கம் இல்லை, புதுசு இந்த பக்கம். நான் மதுரைக்கு ஒரு நாள் மீட்டிங் போயிட்டு வந்த புதுசுல வந்து ஒரு 11 மணிக்கு இருக்கும். ராமேஸ்வரம் பஸ் எடுத்து வந்து திருவாடனையில் இறங்கிட்டேன். அதுக்கப்புறம் வர தெரியல, இப்போ எப்படி போறது அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ராத்திரி ஒரு 11 மணிக்கு மேலே ஆகிப்போச்சு. எப்படா போறது, வண்டியும் இல்லை ஒன்றும் இல்லை, புது ஏரியா ஏதாவது எப்படி நமக்கு தெரியலையே, கொஞ்சம் பயமாயிடுச்சு. அப்போ ஒரு இளம் வயசு பையன் வந்தான். ஒரு ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கான் 11 மணிக்கு பஸ்ல இறங்கி. நான் வந்த பஸ்ல சிகப்பு சட்டை வெள்ளை பேண்ட்டு, என்னதுல என் உடம்புல பாதி உடம்பு தான் இருக்கு. ரொம்ப இளம் வயசு பையன், வளர்த்தியா இருக்கான். அவன் என்ன சொல்றான், சோழியக்குடி சோழியக்குடின்னு பேசுறான் போன்ல. நான் நினைச்சேன், சரி நம்ம பக்கத்து ஊருக்காரன் சம்பைக்கு அங்கிருந்து 5 நிமிஷம் தான், இவனை பிடிச்சி போயிடலாம் வீட்டுக்கு அப்படின்ட்டு. தம்பி எங்கப்பா அப்படின்னு. எங்கப்பா போற? சோழியக்குடி போறேன். யார் இருக்கா? எங்க அக்கா இருக்காங்க. நீ எங்க இருந்து வர்றப்பா? நான் மதுரை. மதுரையில எங்கப்பா இருந்த? சென்ட்ரல் ஜெயில் அப்படின்னா. நல்லா கவனிக்கணும், ராத்திரி 11 மணி, பஸ் ஸ்டாண்ட்ல யாருமே இல்லை, பஸ் விட்டுட்டு போயிடுச்சு. ஆட்டோக்கார 2 பேர் நிக்கிறான், எப்படி வரன்னு தெரியல. சென்ட்ரல் ஜெயில தான். என்ன தம்பி இள வயசு பையன், என்ன ஆச்சு? 21 வயசு, 23 2 வயசு இருக்கும். என்னப்பாச்சு? எத்தனை வருஷம் இருந்தப்பா? 5 வருஷம். என்னடா 5 வருஷங்கிற அப்படின்னா, ஒரு பெரிய சமாச்சாரம் பண்ணிட்டீங்கன்னா. ஆனா எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு, என்னப்பா இப்படி. அப்புறம் இடத்த மாத்திட்டேன். அப்ப நாங்கன்னா வந்துட்டேன். நல்லா கவனிக்கணும் அன்புக்குரியவர்களே, பல வேளைகளில் நாம் பலரை மன்னிக்க மறக்கிறோம். இந்த மன்னிப்பு என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, கிரேக்க சொல்லில் அஸ்பேசிஸ் அப்படிங்கிற கிரேக்க சொல்லிருந்து வருது. மன்னிப்பு என்றால் சிறையிலிருந்து விடுதலை பெற்று வெளியே வருதல், அதான் அர்த்தம். நான் என் சகோதரனை சகோதரியை மன்னிக்கவில்லை என்று சொன்னால் நான் எங்க இருக்கேன்? எங்க இருக்கேன்?